எந்த நிலம் ரொம்ப உழப்படுதோ அந்த நிலத்துல தான் வார்த்தையை விதைப்பான், விதையை விதைப்பான். உங்களை உழுதது நாலு பேருக்கு முன்னாடி நீ வெட்கப்பட்டு நிற்பதற்கல்ல, சிலவைகளை உன் வாழ்க்கையில முளைப்பிப்பதற்காகவே கர்த்தர் என் வாழ்க்கையை உள்றதுக்கு அனுமதிச்சார்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சும்மா இந்த நிலம் சும்மா தானே இருக்குதுன்னு சொல்லி போய் உழமாட்டார்கள். இந்த இடம் சும்மா தானே இருக்குன்னு சொல்லி போய் யாரும் அந்த நிலத்துல கை வைக்க மாட்டார்கள். இந்த நிலத்துல நான் விதையை விதைக்கணும்னு விவசாயி தன்னுடைய நிலத்தை நினைக்கிறானோ அந்த நிலம் உழப்படும். உழுவது என்பது நிலத்துக்கு அது அனுகூலமா இருக்காது, அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சில சூழ்நிலை உங்க வாழ்க்கையில கர்த்தர் அனுமதித்தது எதற்காக என்றால், மற்ற நிலத்துக்கு செய்யாத ஒண்ணு உங்க நிலத்துல கர்த்தர் செய்யறதற்கு காரணம் உண்டு. மற்ற நிலத்தில் விதைக்கப்படாத ஏதோ ஒன்றை கர்த்தர் உன் நிலத்துல விதைக்கும்படி தீர்மானிச்சார்.